1971ஆம் ஆண்டு முதன் முதலாக காராகும் பாலைவனப் பகுதியில் எண்ணெய் வயலொன்று சோவியத் பொறியாளர்களால் அடையாளம் காணப்பட்டது. அது உண்மையில் ஒரு எண்ணெய் வயல் தளம்தான் என சந்தேகமடைந்தனர். பொறியாளர்கள் தேர்வு செய்த தளத்தின் அருகிலேயே கூடாரங்கள் அமைத்து எண்ணெய் அளவை பரிசோதித்து மதிப்பீடு செய்ய துளையிடும் கருவிகள் கொண்டு துளையிடும் நடவடிக்கையில் ஈடுபட்டனர். துளையிடத் தொடங்கிய சிறிது நேரத்தில் முகாம்களின் கீழே பரந்த தரைப்பரப்பு உள்வாங்கி துளையிடும் கருவிகளும் மற்றும் கூடாரங்களும் சரிந்து மறைந்தது. பிறகுதான் பொறியாளர்கள் அறிந்தனர், எண்ணெய் வயலல்ல, எரிவாயு காணப்படும் பகுதி என்பது. அருகிலுள்ள நகரங்களின் குகை வழி நச்சுத்தன்மை வாய்ந்த வாயுக்கள் வெளியேறுவதாக நினைத்த பொறியாளர்கள் தீயிட்டு அணைத்துவிட முயன்றனர். தீயின் வீரியம் அறிந்த பொறியாளர்கள் இது சிறந்த எரிவாயு எனவும் அது சில வாரங்கள் எரிந்து.